வணக்கம். என் குருநாதர் எழுத்துச் சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். Tirunelveli நெல்லை சீமை அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வரவர் நெல்லையப்பர். அந்த நெல்லையப்பரும் அழகு, நெல்லையப்பர் கோவிலும் பிரம்மாண்டமாக காட்சி தருகிற பேரழகு, கலை நுட்பங்கள் அப்படி இருக்கிற ஒரு அழகான கோவில் தான் Nellaiyappar Koil. Nellaiyappar கோவிலுடைய சுவாமி சந்நிதி வழியாக கோயிலுக்குள்ளார வரும்போதே விநாயக பெருமானையும் கந்த பெருமானையும் நாம தரிசிக்கலாம். அதே போல தெற்கு பக்கம் சைவ சமய குரவர்களோட சேக்கிழாரையும் வழிபடலாம். அதே போல அடுத்ததாக சர்வ நல்வாத்திய மண்டபம்னு இருக்கு. அந்த சர்வ நல்வாத்திய மண்டபத்தில் அமர்ந்து பாசம் அப்படிங்கிற பலிபீடம் பின்னதாகவும், பசுவான ரிஷபம் இடையேயும், பதி அப்படிங்கிற சிவம் முன்னதாகவும் உள்ள தத்துவ குறையீட நினைச்சு உருகியபடியே நெல்லையப்பர் சந்நிதியை கண்ணார தரிசிக்கலாம். இந்த மண்டபத்துக்கு ரிஷப மண்டபம் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலுல சிவந்தியப்ப நாயக்கர் அப்படிங்கிறவரால கட்டப்பட்டதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்குது. இதுக்கு முன்னே இருக்கிற பெரிய கொடிமரமானது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல காலயுக்தி வைகாசி மாசத்துல பிரதிஷ்டை செய்யப்பட்ட மிக பழமையானது அப்படிங்கிற கல்வெட்டுகளும் இந்த கோவில்ல இருக்கு. அதை அடுத்து ஒரு மணிமண்டபம், காண கிடைக்காத மணிமண்டபம். இந்த மணிமண்டபத்துல ஒரே ஒரு பெருங்கல்லுல அறுபத்தி நாலு தூண்கள் அமையும்படி வடிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சிறு தூணையும் கொஞ்சம் லேசா தட்டினா வெவ்வேறு இசை வெளிப்படும்படியாக அமைத்திருப்பது அந்த காலத்தினுடைய சிற்பத்துக்கும் நுட்பத்துக்கும் கலை நயத்துக்கும் ஒரு சோறு பதம்னா அது மிகையே இல்லை. இந்த மண்டபம் கிபி ஏழாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டதுன்னும் மன்னன் நின்றசீர் நெடுமாறன் அமைத்து கொடுத்தான்னும் நெல்லையப்பர் கோவிலுடைய ஸ்தல வரலாறு ரொம்ப அழகா விவரிக்குது. அதே போல மணிமண்டபத்திலிருந்து மேற்கில் இருக்கிற Mahamandabam வழியே நேரே சென்று வேணுவனநாதரை, நெல்லையப்பரை, தென்னாடுடைய சிவனை வழிபடலாம். இந்த சந்நிதிக்கு வடக்கே திருமால் நெல்லைக்கு நெல்லை கோவிந்தரும், வெளியே நடுமண்டபத்தில் இருக்கிற பிள்ளையார் சந்திரசேகர், உட்பிரகாரத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி, தாருகா முனிவருடைய பிறப்பு ஈடேற சிவனார் எடுத்த பிட்சாடனர் திருக்குருவம், சண்டேஸ்வரர் அப்படின்னு தரிசிக்கலாம். முக்கியமா வடக்கு பிராகாரத்துல பள்ளத்துல வேணுவனநாதர் வெளிப்படுவதற்கு முன் தோன்றிய திருமூலநாதர் அப்படிங்கிற திருநாமம் கொண்ட சிவபெருமானையும் தரிசிக்கலாம். இதை அடுத்து பார்த்தோம்னா சிவதுர்க்கை, பாலபைரவர், தெற்கு பக்கம் இருக்கிற நெல்லையப்பர் காந்திமதியோட உற்சவ மூர்த்தங்கள், அதே தெற்கு பிராகாரத்தில் உள்ள சைவ சமய குறவர்கள், சந்தான குறவர்கள், சப்தகன்னிகள், சப்த ரிஷிகள், அறுபத்து மூவர் அப்படின்னு அவங்களையெல்லாம் தரிசிக்கிற அதே தருணத்தில் இங்கேயும் பொல்லா பிள்ளையாரையும் Dharisanam பண்ணலாம். ஸ்ரீ ராவணேஸ்வரர் தாங்கி நிற்கிற முறையிலான உயர்ந்த பீடத்தில் திகழ்கிற திரு கைலாயத்தையும் சிவ பார்வதியோட அம்மையப்பனுடைய திருமண திருக்கோலத்தையும் தரிசித்து மகிழலாம். அப்பேற்பட்ட பிரம்மாண்டமான நெல்லையப்பர் கோவிலுக்கு வந்து அம்மை காந்திமதியையும் அப்பன் நெல்லையப்பரும் வணங்கினால் வாழ்வில் எல்லா சௌபாகியங்களையும் பெறலாம். அந்த தென்னாடுடைய சிவனை, நெல்லை சீமையின் நாயகனை மனதார பிரார்த்தனை செய்து வணங்குவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.